இன்னும் ஒரு தாக்கம் என்ன தெரியுமா? எங்களுடைய பிள்ளைகள் சந்ததிகள் வழிகட்டவர்களாக வளருவார்கள். நான் தொழுகையாளி, நான் நோன்பாளி, நான் மார்க்கத்தோடு இருக்கிறேன், மார்க்க உரைகளுக்கு போகிறேன், எல்லாவற்றையும் செய்கிறேன், ஏன் என்னுடைய பிள்ளை மட்டும் இப்படி வளருகிறான் என்று யோசிக்கிற, என்னுடைய பிள்ளை போதைக்கு அடிமையாகி இருக்கிறான், என்னுடைய பிள்ளை அந்நிய ஆண்களோடு தொடர்பாக இருக்கிறாள், காதலிலே விழுந்து கொண்டிருக்கிறாள், எவ்வளவு சொன்னாலும் புரியவில்லை, நன்மைகள் உள்ளத்தில் ஏறவில்லை, நல்லதை செய் என்றால் புரியவில்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெற்றோரும் யோசித்து பாருங்கள், நீங்கள் பிள்ளைக்கு கொடுக்கிற சாப்பாடு ஹலாலாக இருக்கிறதா? நீங்கள் வருமானம், உங்களுடைய வருமானத்தின் ஊடாக சம்பாதிக்கிற அந்த பொருளாதாரம் ஹலாலான முறையில் தான் நீங்கள் சம்பாதித்து உங்களுடைய பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கிறீர்களா, அவனை வளர்த்திருக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். ஹராமான முறையில் வளர்க்கப்பட்ட உடலின் மூலமாக இந்த பூமியில் நலவுகளை எதிர்பார்க்க முடியாது உறவுகளே, இந்த பூமியில் நலவுகளை எதிர்பார்க்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கெட்ட சமுதாயத்தை உருவாக்குகிற ஒருத்தன் யார் தெரியுமா? ஹராமான சம்பாத்தியத்தோடு இந்த பூமியில் வாழுகிற ஒரு சகோதரன். அன்புக்குரியவர்களே, பள்ளியின் பொது சொத்திலே இருந்து பள்ளியின் பொது சொத்திலே இருந்து களவாடுகிறான். அதை பொது பள்ளிக்காக சேர்த்த பணத்தை தங்களுக்குள் பங்கு வைத்துக் கொள்ளுகிற, குறைத்து கணக்கு காட்டுகிற, தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகிற சகோதரர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் உறவுகளே. பள்ளி நிர்வாகத்திலே இருக்கிறார். பள்ளியினுடைய எந்த தேவையாக இருந்தாலும் அவருடைய கடையில் இருந்துதான் சாமான் வர வேண்டும். அவர் போடுவதுதான் விலை. அது மார்க்கெட்டிலே என்ன விலை போனாலும் சரி. அல்லாஹ் அருள் புரிந்த சில சகோதரர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். பள்ளிக்கு என்றால் கடையிலே மார்க்கெட்டிலே கொடுப்பதை விட குறைவாக கொடுத்து அந்த விலைகளை குறைத்து கொடுத்து அதை பள்ளியினுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறவர்கள் நல்லவர்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் நிறைய நிர்வாகங்களில் போகிற பொழுது முறைப்பாடுகள், பார்க்கிற பொழுது பிரச்சினைகள். அன்புக்குரியவர்களே, அவருடைய கடையில் இருந்துதான் சாமான் வர வேண்டும். அவர் கொடுக்கின்ற அவர் போடுகிற விலைதான். பள்ளியிலே என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் அவருடைய ஹோட்டலிலே தான் சாப்பாடு இருந்துதான் சாப்பாடு வர வேண்டும். அவர் போடுவதுதான் விலை. பள்ளி காசு தானே, பள்ளி காசு தானே, சேமித்த காசு தானே, பொது சொத்து தானே. அன்புக்குரியவர்களே, இந்த பணத்தால் சாப்பாடு கொடுக்கிற ஒரு பிள்ளை ஒழுக்கமுள்ள பிள்ளையாக வரும் என்று எதிர்பார்க்க முடியுமா? மார்க்கத்தை பின்பற்றுகிற ஒரு பெண்ணாக வருவாள் என்று எதிர்பார்க்க முடியுமா?
பொது வேலைகள் செய்கிற, கண்ட்ராக்டுகள் எடுக்கிற என்னுடைய ஈமானிய உறவுகள் இங்கு இருக்கலாம், அல்லது ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கலாம். பேசித்தான் ஆக வேண்டும் அன்புக்குரியவர்களே. ரோட்டுகள் போடுகிறார்கள், பாடசாலைகள் கட்டுகிறார்கள், அல்லது பொது நிறுவனங்களின் கட்டடங்கள் கட்டுகிறார்கள். ஒரு கோடி ஒதுக்கப்படுகிறது, ஒன்றரை கோடி ஒதுக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் பிரித்து பங்கு வைத்து தரமற்ற பொருட்களால் தரமற்ற பொருட்களால் அல்லது அதனுடைய அளவை குறைத்து ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கு போட வேண்டிய அல்லது அதற்கொட்டி அவர்களுடைய லாபத்தை கழித்து ஒரு பெரும் தொகையை எடுத்துக்கொண்டு அன்புக்குரியவர்களே, அவர்கள் மிக குறுகிய தொகைக்கு அந்த வீதிகளை அல்லது அந்த பொது இடங்களை அமைத்து விடுகிறார்கள். காலப்போக்கில் அவைகள் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னர் அழிந்து போகின்றன. நினைக்கிறோம் அன்புக்குரியவர்களே, இதோ நான் சாதித்து விட்டேன், லட்சக்கணக்கில் லாபம் அடைந்து விட்டேன். இல்லை அன்புக்குரியவர்களே, இல்லை. இந்த உலகம் அல்லாஹுடைய கையிலே இருக்கிறது. அல்லாஹுக்கு எதிராக போராடி, அல்லாஹுக்கு மாறு செய்து, அல்லாஹுடைய மார்க்கத்தை காலுக்கு கீழே போட்டு புதைத்து, அடுத்தவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தி, பொது சொத்துக்களை கொள்ளையடித்து, அதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அவனுடைய ரிசுக்கை அனுபவித்துக் கொண்டு சந்தோஷமாக வாழலாம், வசதியாக வாழலாம் என்று நினைத்து விடாதீர்கள், நினைத்து விடாதீர்கள் உறவுகளே.